ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது மாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை 10/3/2025. சூரிய உதயம் காலை 6:27, சூரிய அஸ்தமனம் மாலை 6:17. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி காலை 10:43 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை 2:50 வரை, பின்பு பூச நட்சத்திரம். யோகம் சோபனம் மாலை 3:45 வரை, பின்பு அதிகண்ட யோகம். கரணம் பத்திரை காலை 10:43 வரை, பின்பு பவகரணம் இரவு 10:37 வரை, பின்பு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கேட்டை அதிகாலை 2:50 வரை, பின்பு மூல நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.